ஹே கைஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது என்ன ஸ்வீட்னா ஜெல்லி தான். உங்கள் யார் யாருக்கெல்லாம் ஜெல்லி பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் என்ன ஃப்ளேவர்னால் ராஸ்பெரிங்க. ராஸ்பெரி பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோக்குள்ளே போயிடலாமா? இப்போ வந்து ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வாட்டர் பாட்டில் இருக்குல்ல, அதை வச்சு தான் மக்களே அளவு வந்து எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அது வந்து ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுல், குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ளேவர் கிறிஸ்டல் மிக்ஸ் ஜெல்லி இதுதாங்க. ராஸ்பெரி ஃப்ளேவர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து எனக்கு ராஸ்பெரி பிடிக்கும், ஸோ வந்து அதை எடுத்துருக்கேன். அதை வந்து நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். உள்ளே வந்து குட்டி பேக்கெட் ஒன்று இருக்கும் ஒயிட் கலரில், அதை நம்ம தனியாக வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம் அந்த பவுலில். இது வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும், அதனால் நீங்கள் எல்லாத்தையுமே ஃபுல்லாக கொட்டிடுங்க. நம்ம கடைசியாக வந்து மிக்ஸ் பண்ணும்போது நம்ம கட்டி வந்து உடச்சி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த குட்டி பேக்கெட் இருக்குல்ல, ஒயிட் கலர் பேக்கெட், அதுவும் எல்லாத்தையுமே நம்ம இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து காமிக்கிற பாருங்க, கையில் எவ்வளோ கட்டி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஸ்பூன் வச்சு, அப்படி இல்லைனா கையாலே வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்படியே உடச்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம இந்த கட்டி உடைக்கிறதுக்குள்ளே நம்ம தண்ணி வச்சுருந்தோம்ல 1/2 லிட்டர், அது எல்லாமே நல்லா கொதிச்சு போயிருக்கும். பார்த்தீங்களா, தண்ணி நல்லா கொதிச்சு போச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த தண்ணியை வந்து கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அந்த எல்லா பவுடரும் கொட்டுங்க. பாருங்கள், கொட்டி ஒரு 3 செகண்ட்ஸ் கூட ஆகல, எவ்வளோ கலர்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து ஒரு விஸ்கு அப்படி இல்லைனா வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நம்ம 2 பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம், அந்த 2 பவுடர் ப்ளஸ் வந்து ஹாட் வாட்டர் அதில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இது நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த கட்டு எல்லாமே நல்லாவே கரைஞ்சி போயிடும். இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க, கொஞ்சம் ஆறட்டும். இப்போ வந்து நான் வந்து ஒரு 3 பவுல் எடுத்து வச்சுருக்கேன் மக்களே. அந்த 3 பவுலை வந்து இது வருதான்னு பார்க்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லாக நம்ம ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுலேயும் ஊற்றியாச்சு. இதில் வந்து ஃபுல்லாக வந்தால் நல்லாயிருக்கும். எவ்வளோ பிங்கிஷாக இருக்குல்ல, சூப்பராக. வந்துருச்சுங்க. 3 பவுல் ஃபுல்லாக வந்திருக்கு. இதை வந்து ஒரு 40 நிமிஷம் நான் அப்படியே வச்சுட்டேங்க. 40 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ஜெல்லி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள் மக்களே. தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி ஆறுது பார்த்தீங்களா? அப்படியே வழுக்கிட்டு போகுது. சூப்பராக செட் ஆகிடுச்சி. இதை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இல்லை நம்மளுக்கு வந்து கூலிங்காக வேணும் அப்படின்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் போய் வச்சுட்டு வாங்க.
நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 20 மினிட்ஸ் தாங்க வச்சுருப்பேன். அதுக்குள்ளே நல்லாவே செட் ஆகிடுச்சு. அது நீங்கள் வந்து திருப்பி போட்டு கத்தி இருக்குல்ல, அதை வச்சு லைட்டாக அந்த ஓரத்தில் மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா அழகாக அந்த மாதிரி வந்துடும்.
நீங்கள் எதில் வேணால் வச்சுக்கலாம். சின்ன கிண்ணம் இல்லைனா ஒரு குட்டி பவுல், அந்த மாதிரி எதில் வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் கிளாஸ் பவுல் எல்லாத்தையுமே நீங்கள் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குல்ல? நான் இது எதுக்காக பண்ணேன்னா, என்னோடய அண்ணனோட பர்த்டே வந்துச்சுங்க. நான் அதுக்கு தாங்க இதை செஞ்சு கொடுத்தேன் அவனுக்கு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து ராகி ப்ரௌனி கேக் பண்ணேன், அதை கட் பண்ணி சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இதுங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டும் இது வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு ஜெல்லி பிடிக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த ராஸ்பெரி ஃப்ளேவர் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், அவன் எடுக்கிறதுக்குள்ளே எப்படி வழுக்கிட்டு போகுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ராகி ப்ரௌனி கேக் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்து ஃபுல் ஹெல்த்தி ரெசிபி தாங்க. நீங்கள் குட்டீஸ் கூட தாராளமாக கொடுக்கலாம். அவ்வளோதான் மக்களே, இந்த ராஸ்பெரி ஜெல்லி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி ஜெல்லி ஐட்டம்ஸ்லாம் என்றைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிடுங்க. இயர்லி ஒன்ஸ் சாப்பிடுங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் போதுங்க. இந்த மாதிரி பர்த்டே அப்படின்னா செஞ்சு கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் வேலை வந்து நம்மளுக்கு டக்குன்னு முடிஞ்சிருங்க. இது அந்த 40 மினிட்ஸ் வந்து நம்ம செட் பண்ணுறதுக்காக வச்சா மட்டும் போதும். மற்றபடி இது ரொம்ப ரொம்ப ஈஸி, நம்மளுக்கு வேலை கிடையாது. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு காலையில் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.